மயில் இந்திய மயில் அல்லது நீல மயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்திய துணைக்கண்டத்தின் பூர்வீகமாக கொண்ட ஒரு பறவை இனம்தான் மயில். இது இந்தியாவிலிருந்து பல நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்திய மயில்கள் பால் ஈருருமை கொண்டிருக்கு. ஆண் மயில்கள் வண்ணமயமான கண் போன்ற புள்ளிகள் கொண்ட இறக்கைகளாக பெரிய தோகைகளை கொண்டிருக்கிறது. பெண் மயில்களை கவர முற்படும் போது இந்த தோகைகளை உயர்த்தி ஒரு பெரிய விசிறி போல காட்டுது. மயிலின் விரிவான தோகையின் செயல்பாடு பற்றி அறிஞர்களிடையே வேறுபட்ட கருத்து காணப்படுது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சார்லஸ் டார்வின் இது ஒரு புரியாத புதிர் என்றும் சாதாரண இயற்கை தேர்வு மூலம் விளக்குவது கடினம் என்றும் குறிப்பிட்டார். பெண் மயில்கள் பெரிய தோகைகளை கொண்டிருப்பதில்லை. அவை பெரும்பாலும் வெள்ளை நிற முகம், பச்சை நிற கீழ்கழுத்து மற்றும் மந்தமான பழுப்பு அல்லது சாம்பல் நிற இறகுகளை கொண்டிருக்கிறது. மயில்கள் பெரிய தோகைகளை கொண்டிருந்தாலும் பறக்கும் திறன் கொண்டவை. இந்திய மயில்கள் திறந்த காடுகளில் அல்லது பயிரிடப்பட்ட வயல்வெளிகளில் வாழ்கிறது. அங்கு இவை பழங்கள், தானியங்கள் போன்றவற்றை உண்கின்றன. இவை பாம்புகள், பல்லிகள் மற்றும் சிறிய கொறித்துண்ணிகளை வேட்டையாடி சாப்பிடுகிறது. மயில்களின் அகவல் இவற்றை கண்டறிவதை எளிதாக்குகிறது. இந்த அகவல் சத்தமானது வனப்பகுதிகளில் புலி போன்ற வேட்டையாடும் விலங்குகள் இருப்பதை மற்ற விலங்குகளுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக பயன்படுத்துகிறது. இந்த பறவை இந்து மற்றும் கிரேக்க புராணங்களில் பரவலாக காணப்படுகிறது. தமிழ் கடவுளாக அறியப்படுகின்ற முருகனின் வாகனமாகவும் இது இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்தியாவின் தேசிய பறவையாகவும் இருக்கிறது. இதனுடைய தோற்றம் இந்திய மயில்கள் பால் ஈருருமை கொண்டிருக்கிறது. ஆண் மயில்கள் உருவில் பெரியவை. மயிலின் அகலின் முனையில் இருந்து வால் சிறகு வரை ஏறத்தாழ நூறிலிருந்து நூற்றி பதினைஞ்சு சென்டிமீட்டர் நீளமும், நன்கு வளர்ந்த முதிர்ந்த பறவைகளில் முழுவதுமாக வளர்ந்த தோகையின் கடைசி முனை வரை கணக்கிட்டால் ஏறத்தாழ நூற்றி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து இருநூற்றி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் நீளமும் இருக்கும். இதன் எடை ஏறத்தாழ ரெண்டு புள்ளி அஞ்சு முதல் நாலு கிலோ வரைக்கும் இருக்கும். இந்திய மயில்கள் பறவை இனத்தின் பெரிய மற்றும் கனமான உறுப்பினர்களில் ஒன்றாக விளங்குகிறது. ஆண் மயில்கள் நீல நிற தலை மற்றும் கழுத்தை கொண்டிருக்கிறது. தலையில் உள்ள இறகுகள் குறுகியதாகவும் சுருண்டதாகவும் இருக்கும். தலையில் உள்ள விசிறி வடிவ கொண்டை கருப்பு நிற தண்டுகளுடன் நீல பச்சை நிற இறகுகளால் ஆனது. கண்ணுக்கு மேலே ஒரு வெள்ளை கோடும் கண்ணுக்கு கீழே ஒரு பிறை வடிவ வெள்ளை திட்டும் காணப்படும். தலையின் ஓரங்களில் பச்சை கலந்த நீல நிற இறகுகள் உள்ளன.
ஆண் மயில்கள் வண்ணமயமான கண் போன்ற புள்ளிகள் கொண்ட இறக்கைகளால் பெரிய தோகைகளை கொண்டிருக்கிறது. தோகையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறகுகள் இருக்கும். பெண் மயில்களை கவர முற்படும் போது இந்த தோகைகளை உயர்த்தி ஒரு பெரிய விசிறி போல காட்டும். வயது முதிர்ந்த பெண் மயில்கள் ஒரு முகடு கொண்ட பழுப்பு நிற தலையை கொண்டு இருக்கிறது. முகடின் நுனிகள் பச்சை நிறத்தில் உள்ளன. இதன் மேல் உடல் பழுப்பு நிறத்தில் உள்ளது. கீழ்கழுத்து பச்சை நிறமாகவும் மார்பக இறகுகள் பச்சை நிறம் கலந்த அடர் பழுப்பு நிறத்தில் பளபளப்பாகவும் இருக்கும். அடிப்பகுதி வெண்மையாகவும் வால் சிறகுகள் அடர் பழுப்பு நிறத்திலும் இருக்கும். மயில் குஞ்சுகள் இளஞ்சிவப்பு கண்களுடன் கழுத்தில் கரும்பழுப்பு நிற அடையாளத்துடன் இருக்கும். மயில்கள் உரத்த அகவல் ஒலிகளை எழுப்பும். மயில்களின் அகவல் இவற்றை கண்டறிவதை எளிதாக்குகிறது. இந்த அகவல் சத்தமானது வனப்பகுதிகளில் புலி போன்ற வேட்டையாடும் விலங்குகள் இருப்பதை மற்ற விலங்குகளுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக மட்டுமே பயன்படுத்தும். இந்திய மயில்களில் பல நிறமாற்றங்கள் உண்டு. இவை காடுகளில் மிகவும் அரிதாகவே இருக்கும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனப்பெருக்கம் இவற்றை பொதுவானதாக ஆக்கியுள்ளது. கருப்பு தோல் கொண்ட திரிபுரிகள் ஆரம்பத்தில் இந்திய மயில்களின் ஒரு கிளையினமாக கருதப்பட்டது. இந்திய மயிலின் பிற நிற வடிவங்களில் வெள்ளை நிற திரிபுரிகள் அடங்கும். இவை தேர்ந்தெடுக்கப்பட்ட இனப்பெருக்கம் மூலம் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு மாறுபாட்டின் விளைவு. இந்த வெள்ளை நிற மயில்கள் பெரும்பாலும் விலங்கு காட்சி சாலைகள் மற்றும் உயிரியல் பூங்காக்களில் பரவலாக காணப்படும். ஒரு ஆண் பச்சை மயில் மற்றும் ஒரு பெண் இந்திய மயில் இடையேயான சேர்க்கை சுபால்டிங் எனப்படும் ஒரு கலப்பினத்தை உருவாக்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட இனப்பெருக்கம் மூலம் உருவாக்கப்பட்ட அறியப்படாத வம்சாவளியைச் சேர்ந்த இந்த கலப்பின பறவைகள் காடுகளுக்குள் விடுவிக்கப்பட்டால் சிக்கல்கள் ஏற்படலாம். ஏனெனில் அத்தகைய கலப்பினங்கள் மற்றும் அவற்றின் சந்ததிகளின் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆண் மயில்கள் அதன் ஆடம்பரமான தோகைகளை விரித்துக் காட்டும் காட்சிகளுக்கு மிகவும் பிரபலமானது. இந்த தோகை இறகுகள் மயில்களின் முதுகில் இருந்து வளர்ந்தாலும் உயிரியல் ரீதியாக வாலின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. தொகையின் நிறங்கள் எந்த நிறமிகளாலும் ஏற்படுவதில்லை. மாறாக இறகுகளின் நுண்ணிய அமைப்பு மற்றும் அதன் விளைவாக ஒளியியல் நிகழ்வுகளால் வண்ணமயமாக தெரிகிறது. ஆண் மயிலின் நீண்ட தோகை இறகுகள் இரண்டாவது வயதுக்குப் பிறகு வளரத் தொடங்கும். நான்கு வயதாகும் போது முழுமையாக வளர்ந்த தோகைகள் இருக்கும். இவை ஆண்டுதோறும் பெரும்பாலும் பிப்ரவரி மாதத்தில் உருவாகி பின்னர் ஆகஸ்ட் மாத இறுதியில் உதிர்த்தப்படுகின்றன. பொதுவாக மயில்கள் சிறிய குழுக்களாக தரையில் உண்ணும். இந்த குழு ஒரு ஆண் மயில் மற்றும் மூன்று அல்லது ஐந்து பெண் மயில்கள் மற்றும் குஞ்சுகளை கொண்டிருக்கும். இனப்பெருக்க காலத்திற்கு பிறகு மந்தைகளில் பெண் மயில்கள் மற்றும் குஞ்சுகள் மட்டுமே இருக்கும். இவை அதிகாலையில் திறந்த வெளியில் காணப்படும். பகல் நேரங்களில் வெப்பத்தின் போது மர நிழல்களில் ஓய்வெடுக்க முனைகின்றன.
அந்தி வேளையில் குழுக்களாக நீர் பருகுவதற்காக நீர்நிலைகளுக்கு செல்கின்றன. இடையூறு ஏற்படும் போது மயில்கள் ஓடுவதை வழக்கமாக கொண்டுள்ளன. சில அரிதான சந்தர்ப்பங்களில் மட்டுமே பறந்து தப்பி செல்கின்றன. மயில்கள் உயரமான மரங்களில் இரவில் குழுக்களாக கூடுகின்றன. சில நேரங்களில் பாறைகள், கட்டிடங்கள் அல்லது தூண்களை பயன்படுத்துகின்றன. மயில்கள் குறிப்பாக இனப்பெருக்க காலத்தில் உரத்த அகவல் குரல்களை எழுப்புகிறது. பொதுவாக இரு பாலினத்தாலும் ஆறு எச்சரிக்கை அழைப்புகளை தவிர ஏறக்குறைய ஏழு வெவ்வேறு வகைகள் அடையாளம் காணப்படுகின்றன. மயில்கள் பொதுவாக அனைத்து பருவங்களிலும் இனப்பெருக்கம் செய்தாலும் பெரும்பாலும் மழைக்காலத்தில் பரவலாக இனப்பெருக்கம் செய்கிறது. மயில்கள் பொதுவாக இரண்டு முதல் மூன்று வயதில் பாலியல் முதிர்ச்சியை அடைகிறது. பல ஆண் மயில்கள் பெண் மயில்களை ஈர்ப்பதற்காக ஒரே தளத்தில் கூடலாம். ஆண் மயில்கள் தனக்கென ஓர் இடத்தை பராமரிக்கின்றன. அந்த இடத்தை பெண் மயில்களை கவர பார்வையிட அனுமதிக்கின்றன. ஆண் மயில்கள் தனது பெரிய தோகையை விசிறி போல உயர்த்துகிறது. இறகுகளை அவ்வப்போது அதிர வைத்து ஒரு சலசலப்பான ஒலியையும் உருவாக்கும். ஒரு ஆண் மயில் பெண் மயிலை எதிர்கொள்ளும் போது அதன் தோகை அமைப்பை காட்டுவதற்காக பெண் மயிலை சுற்றி வருகிறது. பெண் மயில்கள் இல்லாவிட்டாலும் சில நேரங்களில் ஆண் மயில்கள் தோகைகளை விரித்து காட்டும். ஒரு ஆண் மயில் காட்சியளிக்கும் போது பெண் மயில்கள் எந்த ஒரு ஆர்வமும் இல்லாதது போல தனது வேலையை தொடர்கின்றது. ஒரு மயிலின் கூடு என்பது இலைகள், குச்சிகள் மற்றும் பிற குப்பைகளால் தரையில் அமைக்கப்படுவதாகும். கூடுகள் சில சமயங்களில் கட்டிடங்களின் மீது அல்லது முந்தைய காலங்களில் கழுகுகளின் பயன்படுத்தப்படாத கூடுகள் அமைக்கப்பட்டன. பெண் மயில் நான்கு முதல் எட்டு முட்டைகளை இடும். பொதுவாக முட்டைகளை பெண் மயில்கள் அடைகாக்கின்றன. ஒரு ஆண் மயில் முட்டையை அடைகாக்கும் அசாதாரண நிகழ்வு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முட்டைகள் அடைகாக்கப்பட்டதால் குஞ்சு பொரிக்க ஏறத்தாழ இருபத்தி எட்டு நாட்கள் ஆகும். முட்டை பொரித்த பிறகு வெளிவரும் குஞ்சுகள் தாயை பின்தொடர்கின்றன. குஞ்சுகள் சில சமயங்களில் தங்கள் தாய்மார்களின் முதுகில் ஏற்றிக்கொள்ளும். பெண் பறவைகள் அவற்றை பாதுகாப்பான மரக்கிளைகளுக்கு கொண்டு செல்ல இது உதவும். சிறுத்தை, செந்நாய், நரி மற்றும் புலி போன்ற பெரிய விலங்குகள் வயது வந்த மயில்களை பதுங்கியிருந்து தாக்க வல்லவை.